வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் நாம் அனுதினமும் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய சிந்தனையில் சர்க்கம் ஐம்பத்தி ரெண்டு, கங்கையை கடந்து சென்றது. இரவு கழிந்து பொழுது விடிந்ததும் விசாலமான மார்பும் மகா கீர்த்தியும் பெற்ற ராமன் அழகிய உடலமைப்பு கொண்ட லக்குவனிடம் பின்வருமாறு கூறினார். அருமை தம்பி, இப்போது சூரியன் உதிக்கிற காலம். இரவு மங்களமாக கழிந்தது. தனியாக ஒரு கருங்குயில் கூவுகிறது. காட்டில் அகவும் மயில்களின் ஓசை கேட்கிறது. சமுத்திரத்தை நோக்கி வேகமாக ஓடும் கங்கை நதியை கடந்து செல்ல வேண்டும். தம்பி, ஆக வேண்டியதை விரைவாகச் செய். நண்பர்களை ஆனந்தப்படுத்தும் லக்ஷ்மணன் ராமனுடைய பேச்சின் கருத்தை புரிந்து கொண்டு குகனையும் சாரதியையும் அழைத்து கொண்டு தமையனார் எதிரே கைகட்டி நின்றார். அந்த பிரதேசத்தின் தலைவன் ராமனுடைய ஆணையை சிரமேற்கொண்டு உடனே தன் அமைச்சர்களிடம் பின்வருமாறு கூறினான். படகுத்துறையில் துடுப்பு முதலிய மரக்கல கருவிகளை உடைய மீகான் உடைய நீரில் செல்லும்போது குலுங்கி ஆடாமல் செல்லக்கூடிய உறுதியான பார்ப்பதற்கு லட்சணமான ஒரு தோணியை ஆயத்தப்படுத்துங்கள். குகனுடைய கட்டளையை கேட்டு குகனுடைய அமைச்சர்களின் பெரும் கூட்டம் அழகிய ஒரு படகை ஏற்பாடு செய்துவிட்டு குகனிடம் வந்து அறிவித்தது. உடனே வணக்கமாய் கூப்பிய கரங்களுடன் குகன் ராமனிடம் விண்ணப்பித்து கொண்டான். ஐயனே, படகு ஆயத்தமாக இருக்கிறது. இனி நான் என்ன பணி செய்ய வேண்டும்? தேவகுமாரனைப் போல் ஒளி வீசுபவரே, ஆண் சிங்கமே, நல் விரதங்களை அனுஷ்டிப்பவரே, பெருங்கடலை நோக்கிச் செல்லும் நதியை கடப்பதற்கு படகு வந்துவிட்டது. தாங்கள் ஏறிக்கொள்ளலாம். அப்போது மகா தேஜஸ்வியான ராமன் குகனிடம் சொன்னார், என்னுடைய எல்லா விருப்பங்களையும் நீ நிறைவேற்றி விட்டாய். நாங்கள் கொண்டு வந்திருக்கும் பொருட்களை விரைவில் படகில் ஏற்றிவை. இவ்வாறு சொல்லிவிட்டு ராம லக்ஷ்மணர்கள் கவசம் அம்பாரா தூணி கட்டிக்கொண்டு கைகளில் வில்லும் கத்தியும் ஏந்தி எல்லா மக்களும் செல்லும் வழியாகவே கங்கையின் தோணித்துறைக்கு சீதையுடன் சென்றார்கள். அந்த சமயத்தில் அறம் அறிந்தவரான ராமனை அணுகி வணக்கத்துடன் கைகளை கூப்பிக்கொண்டு அடியேனுக்கு என்ன கட்டளையோ என்று சாரதி கேட்டார். அப்போது தேரோட்டியான சுமந்திரரை மங்களகரமான தன் வலது கையால் தொட்டுக்கொண்டு ராமன் கூறினார், சுமந்திரரே, சீக்கிரமாக திரும்பிச் செல்லுங்கள். மன்னர் அருகில் கவனக்குறைவில்லாமல் இருங்கள். நீங்கள் திரும்பி போகலாம். இதுவரை நீங்கள் கொண்டு கொண்டு வந்து விட்டதே போதும்.
தேரை விட்டுவிட்டு இனி கால்களால் நடந்தே பெருங்காட்டிற்கு போவோம் என்று அவரிடம் சொன்னார். நான் திரும்பி போக உத்தரவிடப்பட்டதால் மிகவும் வருத்தமடைந்த அந்த சாரதி சுமந்திரர் மகா பலசாலியான ராமனிடம் இவ்வாறு விண்ணப்பித்துக் கொண்டார். தாங்கள் தம்பியோடும் மனைவியோடும் ஒரு பாமரனைப் போல் காட்டில் வசிக்க நேர்ந்திருக்கிறது. இது தெய்வ சித்தம். உலகில் எந்த ஒரு மனிதனாலும் தெய்வ சங்கல்பம் முறியடிக்கப்பட்டதில்லை என்பதற்கு இந்த ஒரு சான்றே போதும். தங்களை போன்றவர்களுக்கே இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்திருக்கிறது என்றால் பிரம்மச்சரிய விரதம், வேத பாராயணம், கருணை, நேர்மை இவைகளால் எந்த பயனும் இல்லை என்று நான் எண்ணுகிறேன். மகாவிஷ்ணு மூன்று அடிகளால் மூன்று உலகங்களையும் அளந்து பேரருளாளன் என்ற பெரும் புகழை அடைந்தாற் போல மகாவீரனான ராமா, தாங்கள் லக்ஷ்மணனோடும் சீதையோடும் காட்டில் வசித்து கொண்டு எல்லோருக்கும் புகழ் அளிப்பவராக ஆகப் போகிறீர்கள். ராமா, நாங்கள் அயோத்தி அயோத்தியாவாசிகள். எல்லா வகையாலும் சீரழிந்து விட்டோம். எங்களையெல்லாம் தாங்களும் வஞ்சித்து விட்டீர்கள். உங்களுடன் காட்டில் வசிப்பதற்கு அனுமதிக்கவில்லை. இனிமேல் பாவச்சிந்தை கொண்ட கைகேயின் அதிகாரத்திற்கு உட்பட்டு துன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கப் போகிறோம். இவ்வாறு தன் உயிர் போல நேசிக்கும் ராமனிடம் கூறிக்கொண்டிருக்கும் போதே ராமன் வெகு தொலைவிற்கு போகத் தொடங்கியதை கண்ணுற்ற சாரதி சுமந்திரர் துக்கம் தாங்காமல் வாய்விட்டு அழுதார். பின்னர் கண்ணீர் பெருக்கு நின்றவுடன் ஆச்சமனம் செய்து சுத்தியடைந்த சாரதியை பார்த்து ராமன் இனிய மொழிகளால் அழுத்தமாக கூறினார். இக்ஷ்வாகு பரம்பரைக்கு உமக்கு நிகரான வேறொரு நண்பரை நான் காண்கிறேன். தசரத மன்னர் என்னை பற்றி கவலைப்படாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றை செய்யுங்கள். உலகாளும் மன்னர் மூப்பு அடைந்தவர், தன் விருப்பங்கள் கைகூடப் பெறாதவர், அதனால் மனம் நொந்திருப்பவர். எனவேதான் அவரை கவனமாக பார்த்து கொள்ளும்படி கூறுகிறேன். கைகேயின் பிரியத்தை பெற வேண்டும் என்பதற்காக மகாத்மாவான மன்னர் எதை சொன்னாலும் அதை மனப்பூர்வமாக நிறைவேற்றிவிட வேண்டும். வேந்தர்கள் தம் மனத்தில் தோன்றியவைகளை எவ்வித எதிர்ப்புமின்றி நடத்தி கொள்ள முடியும் என்ற காரணத்தால் தான் நாட்டை ஆள்கிறார்கள். ஆகவே சுமந்திரரே, எந்த ஒரு விஷயத்திலும் மன்னருக்கு விருப்பமில்லாதது நடந்துவிடக்கூடாது. அதிக துயரத்தால் உடல் இளைத்துவிடக்கூடாது. இவ்வாறு இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மன்னர் இதுவரை துக்கம் என்பதையே அறியாதவர், வயோதிகர், உயர் குணங்கள் உடையவர், புலன்களை வென்றவர். என் பொருட்டு அவரை வணங்கி நான் சொல்லப்போவதை சொல்லுங்கள். அயோத்தியை விட்டு வெளியே வந்துவிட்டோமே என்றோ, காட்டில் வசிக்கும்படி ஆகிவிட்டதே என்றோ நானோ லக்ஷ்மணனோ சீதையோ வருத்தப்படவில்லை. பதினான்கு ஆண்டு காலத்தை வெகு விரைவில் கடந்து மீண்டும் வந்து சேர்ந்துவிட்ட லக்ஷ்மணனையும் என்னையும் சீதையையும் கண்ணால் காணப்போகிறீர்கள். சுமந்திரரே, இவ்வாறு அரசரிடமும் என் தாயாரிடமும் கைகேயி உட்பட மற்ற தாய்மார்களிடமும் விளக்கமாக கூறுங்கள். மேலும் சீதையுடைய சீதையுடைய என்னுடைய லக்குவனுடைய நமஸ்காரத்தை கௌசல்யா தேவியாரிடம் தெரிவித்து நாங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் நலமாக இருப்பதையும் சொல்லுங்கள். மா மன்னரிடம் வெகு விரைவில் பரதனை அழைத்து கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி நான் கூறியதாக தெரிவியுங்கள். அவன் வந்தவுடன் மன்னர் விரும்பியபடி இளவரசு பட்டம் சூட்டச் சொல்லுங்கள். நீங்கள் பரதனை மாறுபுற தழுவி இளவரசனாக முடிசூட்டி விட்டபின் எங்கள் பிரிவின் காரணமாக ஏற்பட்ட துக்கம் உங்கள் மனத்திலிருந்து மறைந்து போய்விடும். பரதனிடம் மன்னரிடம் எவ்வளவு பரிவும் பாசமும் கொண்டு நடக்கிறாயோ அவ்வாறே எல்லா அன்னையாரிடமும் சமமான பரிவு பாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். உன் மனத்தில் கைகேயிக்கு கொடுக்கும் உயர்ந்த ஸ்தானம் சுமித்திரைக்கும் என் தாயார் கோசலைக்கும் கொடுக்கப்பட வேண்டும். தந்தையாரின் விருப்பப்படி இளவரசு பதவியை ஏற்று நீதி நெறிப்படி ஆட்சி செய்தால் இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் புண்ணிய பலனான சுகபோகங்களை அடையலாம் என்று நான் சொன்னதாக கூறுங்கள். சுமந்திரர் மேற்கண்டவாறு விரிவாக கூறப்பட்ட விஷயங்களை கேட்டு திரும்பி போக விடை கொடுக்கப்பட்டதை உணர்ந்து மிக்க துயரத்தில் ஆழ்ந்து ராமனிடமிருந்த பேர் அன்பினால் இவ்வாறு கூறினார். நான் சொல்லப்போகும் விஷயத்தை தாங்கள் கேட்டருள வேண்டும். நான் தங்களுடைய சேவகன் என்ற துணிவுடன் சொல்லுகிறேன். அப்படி சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை என்று கருதாமல் இவன் நம்மிடம் பக்தி கொண்டவன் என்று நினைத்து என்னை மன்னித்து விட வேண்டும். தன் சொந்த மகனை இழந்துவிட்ட ஒரு தாயைப் போல தங்கள் பிரிவால் பரிதவிக்கும் அந்த நகரத்திற்கு தாங்கள் இல்லாமல் நான் மட்டும் தனியாக எப்படி திரும்பிச் செல்வேன்? அயோத்தியிலிருந்து புறப்பட்ட அப்போது என்னால் ஓட்டப்பட்ட ரதத்தில் ராமன் வீற்றிருப்பதை கண்ணார கண்ட குடிமக்கள் ராமன் இல்லாத ரதத்தை பார்த்ததும் அந்த நகரமே பிளந்து சிதறி போகாதோ? போர்க்களத்தில் படைத்தலைவன் உயிர் விட்டதும் சாரதி மட்டும் ரதத்தை திரும்பி ஓட்டிச் செல்வதை பார்க்கும் அவனது படையினர் அஞ்சி வருந்துவதைப் போல இந்த நகரத்தில் அதன் தலைவர் இல்லாமல் வெறுமையாக இருப்பதை பார்த்ததும் அயோத்தி நகர மக்கள் எல்லோரும் மனம் கலங்கி போவார்கள். தாங்கள் தொலைவில் இருந்தாலும் மக்கள் மனத்தில் குடிகொண்டிருப்பதால் தம் எதிரிலேயே தாங்கள் நின்று கொண்டிருப்பதாக எண்ணி மகிழ்ந்தவர்கள் இப்போது தங்களை பற்றி விசனப்பட்டு கொண்டு உணவையும் மறந்தவர்களாக இருப்பார்கள். ராமா, தாங்கள் நாட்டிலிருந்து வெளியேறிய போது தங்களை பற்றிய கவலையால் மக்கள் சோகக் கடலில் மூழ்கியதை தாங்கள் கண்ணால் பார்த்தீர்கள். தாங்கள் காட்டிற்கு புறப்பட்ட போது நகர மக்கள் எழுப்பிய சோக கூக்குரலைப் போல் ரதத்தில் என்னை மட்டும் காணும் ஜனங்கள் நூறு மடங்கு அதிகமாக சோக கூக்குரலை எழுப்புவார்கள் என்பது நிச்சயம். நான் உங்கள் தாயாரிடம் என்ன சொல்வேன்? உங்களுடைய செல்வ குழந்தையை மாமன் வீட்டில் விட்டிருக்கிறேன், நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் என்றா சொல்ல முடியும்? இவ்வாறு சொல்வது உங்கள் தாயாருக்கு மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கலாம். ஆனால் அது அசத்தியமாயிற்றே. இம்மாதிரியான அசத்தியத்தை என்னால் சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் அன்னைக்கு வருத்தத்தை விளைவிக்கக்கூடிய காட்டில் விட்டுவிட்டு வந்திருக்கிறேன் என்ற உண்மையை எவ்வாறு என் வாயால் கூறுவேன்? என் ஆணைப்படி நடக்கும் இந்த உத்தம குதிரைகள் தங்கள் உற்றார் உறவினர்களை சுமந்து செல்பவைகள் இப்போது தாங்கள் இல்லாத தேரை எவ்வாறு இழுத்துச் செல்லும்? மாசற்றவரே, தாங்கள் இல்லாமல் நான் அயோத்திக்கு போக மாட்டேன். வனவாசத்தில் தங்களுடனேயே நான் இருப்பதற்கு அனுமதி கொடுங்கள். இவ்வளவு தூரம் நான் கெஞ்சி கேட்டுக்கொண்ட பின்னரும் தாங்கள் என்னை கைவிட்டு விட்டால் அவ்விதம் தங்களால் கைவிடப்பட்ட க்ஷணத்திலேயே இங்கேயே ரதத்துடன் அக்னியில் பாய்ந்து விடுவேன். ராகவ பிரபு, காட்டில் தங்கள் நல தவத்திற்கு இடையூறு செய்யும் எல்லா பிராணிகளையும் இந்த ரதத்தின் துணை கொண்டே எதிர்த்து போரிடுவேன். தங்களுக்கு பட்டாபிஷேகமாகி ராஜபவனியில் ரதத்தை செலுத்தும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை. வனவாசத்தில் தங்களுடன் இருக்கும் பெரும் பேற்றையாவது எனக்கு அருள வேண்டும். வனத்தில் தங்களுடனேயே இருக்க விரும்பும் என்னிடம் கருணை காட்டுங்கள். என்னுடனே இரு என்னும் திருவாக்கை தங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன். மாவீரரே, தங்களுடைய இந்த குதிரைகளும் காட்டில் தங்களுக்கு பணி செய்தால் பின் நாட்களில் மிக உயர்ந்த நிலையை அடையும், உத்தம கதியை அடையும் என்பது பொருள். காட்டில் வசித்து கொண்டு தங்கள் உத்தரவுகளை தலையால் ஏற்று பணிவிடை செய்வேன். இந்த தொண்டு புரியும் பாக்கியமே எனக்கு போதும். அயோத்தியோ ஏன் சகல போகங்களும் நிரம்பிய தேவலோகமோ கூட எனக்கு வேண்டவே வேண்டாம். பாவம் செய்தவரால் இந்திரனாது தலைநகரான அமராவதிக்குள் புகவே முடியாது. அதைப்போல தாங்கள் இல்லாமல் அயோத்திக்குள் என்னால் நுழைய முடியாது. என்னுடைய விருப்பம் இதுதான். தங்கள் வனவாசம் முடிந்தவுடன் இதே ரதத்தில் தங்களை சுமந்து கொண்டு மீண்டும் அயோத்தி நகரத்திற்கு போக வேண்டும். தங்களுடன் வனத்தில் இருக்கும் பதினான்கு ஆண்டு காலம் ஒரு வினாடி பொழுதாக கழிந்துவிடும். இல்லையென்றால் நூறு மடங்கு அதிகமாக வளர்ந்துவிடும். பணியாளர்களிடம் பேரன்பு கொண்டவரே, நான் என்னுடைய தலைவரின் திருக்குமரன் செல்லும் நெறியில் நிற்பவன், பக்தன், ஏவலாளன், என் பணிகளின் எல்லைக்குள் நின்று கடமையாற்றுபவன். தாங்கள் என்னை புறக்கணிக்க கூடாது. இவ்விதம் பலவிதமாக பல தடவைகள் மிகவும் குலைந்து வேண்டிக் கொண்ட சுமந்திரரை பார்த்து தொண்டு செய்பவர்களிடம் அபாரமான அன்பு கொண்டவராயினும் ராமன் இவ்வாறு சொன்னார். ராஜ விசுவாசம் உடையவரே, தங்களுக்கு என்னிடம் எல்லையில்லாத பக்தி இருக்கிறது என்பதை நான் அறிவேன். நான் உங்களை எதற்காக இங்கிருந்து அயோத்திக்கு திருப்பி அனுப்புகிறேன் என்பதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் பட்டணத்திற்கு வந்துவிட்டதை அறிந்து கொண்டால் என் இளைய தாயார் கைகேயி சரி, ராமன் காட்டிற்கு போயே போய்விட்டான் என்று நம்பிக்கை அடைவாள். நான் காட்டிற்கு போனதை உறுதியாக தெரிந்து கொண்டதும் கைகேயி தேவி மனம் மகிழ்வாள். தர்ம வடிவிலான மன்னரை இவர் பொய் பேசுபவர் என்று சந்தேகப்பட மாட்டாள். என்னுடைய இளைய தாயார் பரதனுக்காக கேட்டு பெறப்பட்ட புத்திரனின் ஆளுகைக்கு வந்துவிட்ட வளமான ராஜ்யத்தை அடைந்து விடுவாள். இதுதான் தங்களை திருப்பி அனுப்புவதன் முக்கிய நோக்கம். என்னுடைய விருப்பப்படியும் மன்னரின் ஆணைப்படியும் தாங்கள் ரதத்துடன் பட்டணத்திற்கு செல்ல வேண்டும். அத்துடன் யார் யாருக்கு என்னென்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அவைகளை அவரவரிடம் தெரிவிக்க வேண்டும். மேற்கண்டவாறு விளக்கமாக எடுத்து கூறி சாரதிக்கு ஆறுதல் அளித்துவிட்டு குகனிடம் தர்க்கபூர்வமான வார்த்தைகளை மிகவும் உற்சாகத்துடன் கூறினார் ராமன். குகனே, மக்கள் அதிகமாக நடமாடும் இந்த காட்டு பிரதேசத்தில் நான் வசிக்கலாகாது.
கண்டிப்பாக அதிக ஜனங்கள் வந்து போகாத தனி தனியானதொரு ஆசிரமத்தில் அதற்கான சட்டத்திட்டங்களை கை கொண்டு வசிப்பதுதான் முறை. ஆகவே என் தந்தையார் மற்றும் சீதை லக்ஷ்மணருடைய நலனையும் விரும்பி தவம் செய்யும் சான்றோர்களின் நியமங்களையும் தோற்றத்தையும் ஏற்று தலைமுடியை ஜடையாக செய்து கொண்ட பின்னர் தொடர்ந்து காட்டிற்குள் போகப் போகிறேன். ஆலமரத்தின் பாலை கொண்டு வா. அந்த பாலை வெகு விரைவில் குகன் கொண்டு வந்து அரசகுமாரரிடம் கொடுத்தான். ஆலமரத்தின் பாலை தன் முடியிலும் லக்ஷ்மணன் முடியிலும் தடவி ஜடா முடியாக செய்து கொண்டார். நீண்ட கரங்களுடைய அந்த ஆண் புலி தலைமுடியை ஜடாபாரமாக ஏற்றுக்கொண்டார். அப்போது சகோதரர்களான ராம லக்ஷ்மணர்கள் மரவுரி தரித்து ஜடா மகுடம் ஏற்று மா முனிவர்களைப் போல் பிரகாசித்தார்கள். பின்னர் லக்ஷ்மணனுடன் வானப்பிரஸ்த வாழ்க்கை மேற்கொள்வதற்காக விரதங்களை மேற்கொண்டு நெஞ்சார்ந்த நண்பனான குகனிடம் இவ்வாறு சொன்னார். குகனே, சைன்யம், கருவூலம், கோட்டை, மக்கள் நலன் இவைகளை எப்போதும் கவனம் செலுத்த வேண்டும். அரசாட்சி என்பது மிகவும் சிரம சாத்தியமானது என்பது எல்லோரும் அறிந்ததே. பின்னர் இஸ்வாகுகுல ரத்னமான ராமன் குகனுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு மனைவி லக்ஷ்மணனுடன் சுறுசுறுப்பாக போகத் தொடங்கினார். தோணித்துறையில் ஒரு படகு இருப்பதைக் கண்ட ராமன் வேகமாக பாய்ந்தோடும் கங்கையை கடக்க விரும்பியவராய் லக்குவனை நோக்கி இவ்வாறு கூறினார். இங்கே இருக்கும் தோன் தோணியில் ஆண் புலியே பயந்த இயல்புடைய சீதையின் கையை பற்றி மெதுவாக ஏற்றிவிடு. உடனே நீயும் ஏறிக்கொள். எதிர்பேச்சு பேச அறியாதவரும் மனத்தை தன் வசத்தில் வைத்திருப்பவருமான லக்குவன் தமையனாரின் ஆணையை முழுமையாக கேட்டு முதலில் சீதாதேவியை படகில் ஏற்றிவிட்டு பின்னர் தானும் ஏறிக்கொண்டான். பின்னர் மகா பராக்கிரமசாலியான லக்குவனுக்கு மூத்தவரான ராமன் ஏறிக்கொண்டார். உடனே வேடர் தலைவன் குகன் படகை செலுத்தும்படி தன் இனத்தவர்களுக்கு உத்தரவிட்டான். ஆன்மீக பேரொளி பெற்ற ராமன் தோணியில் ஏறிக்கொண்ட பிறகு தன்னுடைய நலனை வேண்டி அந்தணர்களுக்கும் அரசருக்கும் உரியதான மந்திரங்களை ஜெபித்தார். எல்லையில்லாத வீரம் படைத்த மனக்களிப்புடன் இருந்த லக்குவனும் சீதையும் அறநூல் முறைப்படி உடல் தூய்மைக்காக முதலில் ஆச்சமனம் செய்துவிட்டு பின்னர் அந்த மகா நதிக்கு நமஸ்காரம் செய்தார்கள். சுமந்திரர், குகன், அவனுடைய படைவீரர்கள் ஆகிய எல்லோருக்கும் விடை கொடுத்து அனுப்பிவிட்டு ராமன் படகில் சௌகரியமாக அமர்ந்து கொண்டு படகை செலுத்துமாறு படகோட்டிகளுக்கு உத்தரவிட்டார். தொழிலில் கவனமுடைய அந்த படகோட்டிகளால் செலுத்தப்பட்ட அந்த தோணி வேகமாக துடுப்பு போடப்பட்டதால் கங்கையின் ஓட்டத்தை கிழித்து கொண்டு சென்றது. கங்கையின் நடுப்பகுதியை அடைந்ததும் மாசற்றவளான வைதேகி இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு கங்காதேவியிடம் பிரார்த்தித்துக் கொண்டார். பேரறிவாளரான மாமன்னர் தசரதருடைய திருக்குமாரர் இவர் கங்கே, இவரை உன் அருளினால் சௌக்கியமாக அக்கறை சேர்ப்பிப்பாயாக.
காட்டில் பதினான்காண்டு காலம் முழுமையாக கழித்துவிட்டு சகோதரனோடும் என்னோடும் மீண்டும் திரும்பி வரப்போகிறார். எல்லா மனோபீஷ்டங்களையும் நிறைவேற்றித் தரும் புண்ணியவதியான கங்காதேவியை நான் சௌக்கியமாக திரும்பி வரும்போது மனமகிழ்ந்து உனக்கு பூஜை செய்வேன். தேவி, நீ மூன்று உலகங்களில் விளங்குபவள். இங்கிருந்து பிரம்மலோகத்தை பார்க்கிறாய். பிரம்மலோகத்திலிருந்து புறப்பட்டு இங்கே வந்திருக்கிறாய். இவ்வுலகில் கடலரசனின் பத்னி என்று கொண்டாடப்படுகிறாய். மங்களம் அருளும் தேவி, ஆண் புலியான என் கணவர் எல்லா நலன்களும் கூடியவராக திரும்பி வந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டவுடன் நான் உன்னை நமஸ்கரித்து தோத்திரம் செய்வேன். உன் மனம் திருப்தியடைய வேண்டி லட்சம் பசுக்களையும் ஏராளமான ஆடைகளையும் சுவையான உணவுகளையும் அந்தணர்களுக்கு தானமாக கொடுப்பேன். அயோத்திக்கு திரும்பி வந்தவுடன் மிகவும் ஆர்வத்துடன் தேவர்களுக்கும் கிடைத்தருகிய பொருட்களையும் பல்வகை உணவுகளையும் சமர்ப்பித்து உன்னை பூஜிப்பேன். ஸ்லோகத்தில் ஆயிரக்கணக்கான குடங்களில் கல் புலால் கலந்த அன்ன வகைகள் என்று பொருள் கொள்ளத்தக்க சொற்கள் உள்ளன. ஆனால் சான்றோர்கள் இந்த பொருளை கொள்வதில்லை. உன் கரைகளில் குடிகொண்டுள்ள தேவதைகள், தீர்த்த கட்டங்கள், தேவாலயங்கள் அவை எல்லாவற்றையும் நான் பூஜிப்பேன். பாவங்களை போக்குபவளே, மகாபலம் பொருந்தியவரும் மாசற்றவருமான என் கணவர் தன் தம்பியோடும் என்னோடும் சேர்ந்து வனவாசத்தை முடித்துக்கொண்டு அயோத்திக்குள் பிரவேசிக்க வேண்டும். அவ்வாறு அருள் புரிக. இவ்வாறாக கணவரின் மனம் கோணாது நடக்கும் சீதா பிராட்டியார் கங்கையிடம் பிரார்த்தித்து கொண்டே நதியின் வலது கரையை விரைவாக சென்றடைந்தார். கரையை அடைந்ததும் எதிரிகளை மாய்க்கும் ராமன் தோணியிலிருந்து இறங்கி அதை அனுப்பி வைத்தார். சகோதரனோடும் வைதேகியோடும் மேலே செல்லத் தொடங்கினார். அப்போது சுமித்ரா நந்தனான லக்ஷ்மணனிடம் பெருந்தோழரான ராமன் கூறினார், மக்கள் நடமாட்டம் உள்ள இடமாக இருந்தாலும் சரி, மக்கள் இல்லாத இடமாக இருந்தாலும் சரி, பாதுகாவலில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு முன் நாம் பார்த்திராத ஜனசஞ்சாரம் இல்லாத காட்டில் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வதில் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். லக்ஷ்மணா, நீ முன்னதாகச் செல். சீதை உன் பின்னால் வரட்டும். நான் உன்னையும் சீதையையும் பாதுகாத்து கொண்டு பின்பக்கத்தில் வருகிறேன். ஆனேறு போன்றவனே, நாம் ஒருவருக்கொருவர் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். நாம் காட்டிற்குள் காலடி வைத்ததிலிருந்து இதுவரை சமாளிக்க வேண்டிய எதிர்பாராத எந்த ஒரு கஷ்டமும் நேரவில்லை. ஆனால் இனி நமது நாட்கள் அவ்வளவு சுலபமாக இருக்காது என்று எண்ணுகிறேன். வனவாசத்தின் துன்பங்களை இனிமேல்தான் சீதை அறியப் போகிறாள். ஏனென்றால் இப்போது மக்கள் நடமாட்டம் இல்லாத தோப்பு துறவு, வீடு வாசல் இல்லாத மேடு பள்ளங்கள் நிறைந்த காட்டிற்குள் புகப்போகிறாள். ராமனுடைய மொழியை கேட்ட லக்ஷ்மணன் முன்னே நடந்து போக தொடங்கினான். பின்னர் சீதையும் ராகவனும் முறையே சென்றார்கள். மகா பக்திமானான சுமந்திரர் ராமன் கங்கையின் அக்கரையை அடையும் வரையில் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். அவர் வெகு தூரம் சென்று கண்ணுக்கு புலப்படாமல் போகவே துக்கம் தாங்காமல் கண்ணீர் பெருக்கினார். லோக பாலர்களைப் போன்ற மகா பராக்கிரமம் கொண்ட வரங்களை அருளும் தயாளுவான மகாத்மா ராமன் பேராற்றலை கடந்து வளம் மிக்கதும் தானியங்கள் நிரம்பியதும் மகிழ்ச்சியோடு இருக்கும் குடிமக்களை கொண்டதுமான வத்சப் தேசத்தை அடைந்தார். அதாவது இன்றைய பிரயாகை, அலகாபாத் என்று இன்று அழைக்கக்கூடிய இன்றைய பிரயாகை வத்ச தேசத்தை அடைந்தார். அங்கே அவ்விருவரும் ராம லக்ஷ்மணர்கள் ஆசிரமத்தில் உள்ள முனிவர்களுக்கு தொல்லை கொடுக்கும் காட்டுப்பன்றி, ரிஷ்யம், பிருஷதம், மகாரூரு என்ற நான்கு வகையான பெரு விலங்குகளை கொன்று பயத்தை விலக்கினார்கள். காட்டில் கிடைக்கும் சில பண்டங்களை எடுத்துக்கொண்டு பசியோடு இருந்த அவ்விருவரும் பொழுது சாயும் வேளையில் தங்குவதற்காக ஒரு பெரிய மரத்தினடியில் வந்து சேர்ந்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் ஐம்பத்தி இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழு ஏழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும்.
மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.